சண்முகம் சீரியலில் இப்போ ராத்திரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். சண்முகம் அப்படி வைகுண்டத்தை பார்த்துட்றாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம், என்னப்பா இப்படியெல்லாம் வந்து கோச்சிட்டு போவியா? நான் ஏதாவது செஞ்சேன்னா அதுக்கான காரணம் இருக்குன்னு புரியாதா அப்படின்னு சொல்லும்போது, என் புள்ள என்கிட்ட வந்து வந்துடுவான், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கரெக்டாக இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவனை மீறி எதுவுமே வந்து பண்ண முடியாது. நான் அந்த தைரியத்தில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாப்பா, முதல்ல இங்கேருந்து போகலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி இருக்கிறப்ப வைகுண்டத்தை அழைச்சிட்டு வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. நம்ம வைஜெயந்திக்கு நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருது. அவங்க அசிஸ்டன்ட் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, மேடம் மன்னிச்சிருங்க மேடம், நாங்கள் தோத்துட்டோம், சண்முகம் கடைசியில் இது மாதிரி வந்துட்டானோன்னே உடனே இங்கே ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிற அவங்க ஹஸ்பண்டுக்காக பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நிப்பாட்டிடுறாங்க. உடனே நம்ம வைஜெயந்தி, ஏன் இப்படியெல்லாம் பண்ண சொல்கிறீங்க, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கௌதமோட பாட்டி கௌதம் எல்லாரும் கேட்குறாங்க. டேய், அங்கே சண்முகம் குடும்பம் தப்பிச்சிருச்சுடா, வைகுண்டத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்களாம், இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சொதப்பிட்டோண்டா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா கண்டிப்பாக இது இது எல்லாத்தையும் அவர் பார்த்துட்ருப்பார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அங்கே நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடந்தால் தான் நம்ம அப்பாவுக்கு எதுவாக இருந்தாலும் கரெக்டாக பண்ண முடியும். அது வரைக்கும் நான் அந்த ஃபங்க்ஷனை தள்ளி வைக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே கௌதம்க்கு செமையாக கோவம் வந்துருச்சு. அதானம்மா நான் களத்தில் இறங்குறேம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, அப்பாக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன, சண்முகம் குடும்பத்தில் இது மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து ஆக்கி விட்றேன், வேறு யார் கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு கௌதம் மட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. என் பையன் இல்லை அப்படி தான் போவாங்க. மேடம் தப்பு நடந்துருச்சு மேடம், எங்களை மன்னிச்சிருங்க, நாங்களும் இந்த வாட்டி கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோம், இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்காது, நீங்கள் வைகுண்டம்னு சொன்னதுனால தான் பொறுமையாக இருந்தோம், இப்போ வைகுண்டம் இல்லை, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்களும் வந்து களத்தில் இறங்குறோம்னு சொல்லிட்டு சண்முக குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஒத்த காலில் வந்து நிற்கிறாங்க கௌதம். அப்புறம் அந்த மூணு அசிஸ்டண்ட்டு எல்லோரும் வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அம்மா சொன்னது கேட்டிங்களே, அம்மா மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இவ்வளோ நேரம் வந்து எதுவுமே சொல்லாமல் இருந்த எங்கள் அம்மா இப்போ எல்லாத்தையும் வந்து மனசு விட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சண்முகத்தையும் சரி குடும்பத்துலேருந்து கஷ்டப்படுத்தியே ஆகணும், அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நம்ம திட்டம் போட்டே ஆகணும், இந்த வாட்டி கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இந்த விஷயத்தில் நீங்கள் வேற வரேங்கிறீங்க, உங்களை பார்த்துட்டாங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும், ஆல்மோஸ்ட் அவன் தெரிஞ்சிருப்பான், ஏன்னா எங்கள் அம்மா கிட்ட வந்து பேசினான்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும் நான் நியாயம் வாங்காமல் விடவே மாட்டேங்கிற மாதிரி கோவமாக வந்துட்டு இருக்காப்புல. அப்பா வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி இல்லை என்னை இருக்கிற இடத்த தேடி வந்தீங்க, சுடாமணி தான்ப்பா சொன்னாங்க, சுடாமணி வந்தாங்கங்கிற விஷயத்த சொன்னோன்னே சூடாமணி எனக்காக நீ வந்தியாமா, மாமா மாமான்னு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பியே, நான் பார்க்காம விட்டுட்டேனே, பாத்தியால என் மனைவி என் பக்கத்துலேயே தான் இருக்கா, வேறு எங்கேயும் போல, சூடாமணி இங்கே தான் இருக்க, நீ தான் என்னை காப்பாத்தினியா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்பாவுக்கு முதல்ல சாப்பாடு வந்து கொடு. ஏய் சாப்பாடு என்னடா சாப்பாடு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மனசு ஃபுல்லாக நிறைவாக இருக்குடா. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே என் பொண்டாட்டி முன்னாடி வந்து நின்றுருக்கா, அதுவும் எப்படிப்பட்ட விஷயம்லாம் அவள் செஞ்சிருக்கா, உன்கிட்ட தகவல் வந்து சொல்லியிருக்கா, அதுவும் அந்த குடோன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும், இதை விட வேற என்னடா இருக்குங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வைகுண்டம்லேருந்து எல்லோரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் கௌதம் அவங்க வீட்டு வாசலில் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து நிற்கிறாங்க. வீட்டுக்கு வைகுண்டம் வந்தாச்சு, டேய் என்னடா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. டேய் சொதப்பிடாத, இந்த வாட்டி சொதப்புனேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நம்ம கையில் எதுவுமே இல்லை, நம்ம ரொம்ப அசிங்கப்பட்டு தான் நிற்கிறோம், அதை விட மோசமாயிடும் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேம்மா உனக்கு துணையா, எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, கவலையே படாத, நானும் கடுமையாக முயற்சி பண்ணுறேங்கிற மாதிரி ஃபோனை வந்து வைக்கிறாங்க. அம்மா பார்த்தீங்களா எப்படியெல்லாம் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, நிச்சயம் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி வைஜெயந்தியோட அசிஸ்டண்ட்டும் அவங்க பையன் கௌதமும் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. இப்போதைக்கு வீட்டில் எல்லோரும் இருப்பாங்க, எல்லோரும் தூங்கட்டும், யாராவது ஒருத்தர் கூடயா வெளியில் வர மாட்டாங்க. ஏய் இனிமேட்டு எப்படியா வெளியே வருவாங்க, கொல்லை பக்கத்துக்கு பக்கத்தில் வேணால் ஒளிஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிக்கலான் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் மட்டும் போங்க, எங்கே ஒளிஞ்சிக்கலாம், எங்கே நிற்கலாம், அது எல்லாத்தையும் பாருங்கள். இன்னொன்று அவங்க எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் மட்டும் ஏறி குதிக்கிறாங்க. அந்த இடத்துல குதிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. உள்ளே வந்து பக்கத்தில் வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து வராங்கன்னு தெரிஞ்சோன்னே ஏதோ ஒரு செவுத்துக்கு பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. பார்த்தா நம்ம ரத்னா தான் வந்து பாத்திரத்தை ஏதோ எடுக்க வந்திருக்காங்க. இப்பயே நம்ம ரத்னாவை வந்து கூட்டிகிட்டு போயிடலாம்னு நினைக்கிறப்ப டக்குன்னு ரத்னா மாட்டுக்கும் கிட்டக்க வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அந்த அசிஸ்டண்ட்டு உடனே பின்னாடியிலேருந்து ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்டோன்னே டக்குன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னது நீ மட்டுமா இங்கே இருந்த, யாரோ இருந்த மாதிரி தானே இருந்துச்சுன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல செடி ஆடுது, காற்றுல ஆடி இருக்கும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இல்லை நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம பரணி மாட்டுக்கும் வேக வேகமாக போகலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாட்டிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க அசிஸ்டண்ட்டு. அந்த நொடின்னு பார்த்து சண்முகம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது, இந்த நேரத்தில் யார் நிற்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப கரெக்டாக சண்முகத்துக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நவுந்துக்கிட்டு இருக்காங்க.
இருப்பினும் இப்போ தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இப்போன்னு பார்த்து யாரும் வீட்டுக்குள்ளே வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம சண்முகமும் அங்கே போய் நிற்கிறாங்க. நின்று டக்குன்னு வந்து பார்க்குறாங்க. அவர் பக்கத்தில் வந்து வேற ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிட்டாப்புல. அப்பா அடாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. செல்லக்கனி, ரத்னா, இங்கே யாருமே எதுவும் இல்லை, சரியா, நீங்கள் மாட்டு வந்து போங்க, எதுக்கும் கதவை வந்து பூட்டிகிட்டே வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது கொல்லை கதவை பூட்டிடுறாங்க. அந்த இடத்துல என்ன இல்லை இப்பயே கொல்லை கதவெல்லாம் வந்து பூட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்குறாங்க. நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும், அப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்ல, இனிமேட்டு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், யாரும் எதுக்கும் தனியாலாம் போகக்கூடாது, ஒருத்தருக்கு ரெண்டு மூணு பேர் வந்து இருக்கணும், சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வீடு என்ன, நம்ம வீட்டில் அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது, இது மாதிரி விட்டு விட்டு தான் கடைசியில் பெருசாகிட்டே போகுது, சரியா, சொன்னால் கேட்டுக்கணும், திருப்பி முதல்ல இருந்தெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, சரியா அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் இதுக்கு பின்னாடி யார் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் முத்துப்பாண்டி தான் விட சொல்லணும், அவன் சொல்கிறதுக்கு லேட்டாகும், அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்துக்கலாம், நான் ஆல்மோஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் இந்த விஷயத்த, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு சண்முகம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ச்சே, கடைசி நேரத்தில் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அப்படியே ஏறி குதிச்சுட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து சண்முகம் வந்து பார்க்குறாங்க, யாரோ ஒருத்தன் வந்துட்டு போகிறானா, அப்போனா என்கிட்டேருந்து தப்பிச்சிட்டானா, சரி இனிமேட்டு நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திருப்பியும் வந்து சண்முகம் வேக வேகமாக போய் அப்படியே காம்பவுண்ட் சுவரை வந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தோன்னே யார்ரா அது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவங்க மூணு பேர் வந்து வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம் அவங்கள. சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இனிமேட்டு இருக்கணும்னு சண்முகம் வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.